வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு மணமகன் வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க. அவங்கள பற்றிய டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராச்சும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இந்த தம்பிக்கு மேட்சிங்கானதாக இருந்து ஜாதகம் இருந்தால் உடனடியாக 9524065589க்கு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மணமகள் தேவைங்க. தம்பி வந்து சொல்லுங்கண்ணே, இப்போ அவங்க சிஸ்டர் பேசுவாங்க. உட்காருங்கக்கா.
சிங்கப்பூர்ல அவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான் இருக்காங்க.
ம் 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 ம்
கூட இல்லை. நான் அவங்க பெரியம்மா பொண்ணுங்க. நான் தான் எல்லாம் பாத்துக்கிறேன்.
ம் ம் ம்
அதனால கொஞ்சம் அவனுக்கு வேணும். எந்த பிரச்சனையும் இல்லை. வீடு ஒரு வீடு இருக்கு.
ம் ம்
இப்போ ஒரு வீடு வாங்க போறோம்.
ம் ம்
நாளான்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றோம். ஸோ வந்தா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு டிகிரி முடிச்சிருந்தா ஓகே.
ம் ம் ம்
வேலைக்கு போகணும் போக வேண்டாங்கிறது அவங்களோட விஷ் தாங்க. எங்களுக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது.
ம் ம் ம்.
நல்ல பொண்ணா இருந்தா போதும்.
குணமான மணமகள் இருந்தால் போதும்.
ஆமா, போதும். வேற
அதாவது வன்னியர் சமுதாயத்துக்கு முன்னுரிமை. பிசி எம்பிசி இருந்தாலும் ஓகே தான்.
இருந்தா ஓகேங்க. ஓகே
ஏன்னா வெளிநாட்டுல மாப்பிள்ளை இருக்கிறனால இப்போ வந்து துபாயில வேலை செய்யறாரு, சிங்கப்பூர்ல வேலை செய்யறாருங்க.
இருக்கிறதுனால. ஆமாங்க. சிங்கப்பூர்ல.
நீங்க அப்படியே தம்பியோட ஜாதக போட்டோ அப்படியே காட்டுங்க. தம்பி இப்படிதான் இருக்கு அப்படிங்க. இதை நான் தனியா வீடியோவும் போடுறேன். கண்டிப்பா நீங்க பாருங்க. பையன் நல்லா தான் இருக்கா அப்படி. இப்ப போட்டோல பாக்குற மாதிரியே தானே இருப்பா அப்படி.
ஆமா, இப்படியே தான். இது லேட்டஸ்டா எடுத்த போட்டோ தாங்க.
பாருங்க, இவரோட ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க அப்படியே சொல்றீங்களா? நான் கண்ணாடி போட்டுக்கிறேன்.
சொல்றேன்.
சொல்லுங்க.
அது வந்து டேட் ஆஃப் பர்த் சொல்லட்டுங்களா?
டேட் ஆஃப் பர்த், பையன் பேர் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ரெண்டு தம்பி வந்து கிஷோருங்க.
சரி, கிஷோர்.
கௌதம் என்கிற கிஷோர். ஆமாங்க, கிஷோர் வந்து டிசியில இருக்கும். கௌதம் நாங்க நார்மலா கூப்பிடுறது.
ம் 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 ம்.
அப்பா பேரு மதியழகன், அம்மா பேரு சந்தோஷம். அம்மா வந்து இல்லைங்க.
இல்ல, நீங்க வந்து சித்தி பொண்ணு இல்லைங்களா?
அம்மா இல்ல. அம்மா வந்து சித்தி. ஆமாங்க, சித்தி.
இப்ப இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேருங்கக்கா? சந்தோஷோட அம்மா 3 பேர் அக்கா தங்கச்சிங்க.
3 பேரும் பொண்ணுங்க. ஆமாங்க.
3 பேர்.
மூணு மாமா இருக்காங்க. ஒரு மாமா எஸ்ஐயா இருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஒரு மாமா வீட்டுல இருக்காங்க. ஒரு மாமா தவறிட்டாரு. இப்ப பெரியம்மா அம்மா 2 பேர் இருக்காங்க.
சரி சரி.
அவங்க பெரியம்மா இருக்காங்க, 2 அண்ணா இருக்காங்க, நான் இருக்கேன்.
ஆ ஆ.
நாங்க எல்லாருமே பாப்பாங்க.
ஆனா நீங்க எல்லாமே ஒரே மாதிரி ஒரு ஃபேமிலியாட்ட.
ஆமா, ஒரே ஃபேமிலி தாங்க. ஆமா
இப்ப இந்த பொண்ணு ஒரே பொண்ணு தாங்க. எல்லாம் அக்கா தங்கச்சிக்கு நல்லா ஒத்துமை தான். தம்பி சிங்கப்பூர்ல இருக்காங்க.
ஆமா.
பேர் வந்து பாத்தீங்கன்னா கௌதம்.
கௌதம்.
பாருங்க, 2/7/1992 வியாழக்கிழமை பிறந்திருக்காரு. இப்ப இவங்களுக்கு வந்து 1:52 PM. பிறந்த ஊர்னு பாத்தீங்கன்னா சேலம். பூச நட்சத்திரம் 3வது பாதம், கடகராசி, துலாம் லக்கணங்க. ஜாதக கட்ட அமைப்புன்னு வந்து பாத்தீங்கன்னா இதுதாங்க. லக்கணம் சுத்தமா இருக்கு. 2, 3ல ராகு, 4ல சனி, 5 சுத்தம், 6 சுத்தம், 7ல செவ்வாய், 8 சுத்தம், 9ல சூரியன் சுக்கிரன் கேது. இது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஜாதகங்க. நீங்க இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தா உடனடியாக நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். பயோடேட்டா 92ங்க. 93, 94 இருந்தா கண்டிப்பா நீங்க வன்னியர் அனைத்து மாவட்டமும் சம்மதம். பையன் சிங்கப்பூர்ல தான் ஒரு 1,10,000 ரூபா சம்பளம் வாங்குற அப்படிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் குலச்சத்திரியர், அரசு படையாச்சிங்க. இதுதான். அப்பா வந்து மதியழகன், அவர் வெல்டிங் வேலைங்க. அம்மா இல்லை, ஒரே பையன்தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பரமத்தி வேலூர், சொந்த வீடு இருக்குங்க. சரி தாங்க, ஓகே. கண்டிப்பாக நல்லபடியாக பையனுக்கு அமையட்டும். இங்கே வந்துட்டு போன யோகம் நல்லபடியாக அமையும், சீக்கிரம் அமையட்டும். தயவு செஞ்சு இதை பார்த்துட்டு இருக்கிற மீடியேட்டர்ஸ் யாராவது இது நீங்கள் இருந்தீங்கனாலும், நீங்கள் வன்னியர் சமுதாயத்தில் நீங்கள் மணமகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் வந்து சிங்கப்பூர் வந்து கண்டிப்பாக போகணும். இவங்களோட ஆசை வந்து என்னன்னா, என்ன ஆசைப்பா, எது மாதிரி அங்கே வேலை சீக்கிரம் கிடைக்கும் பொண்ணு?
சீக்கிரமானா வந்து பிஇ முடிச்சிருக்கணும். நர்ஸ்னா ஓகேங்க.
டக்குன்னு கிடைக்கும்.
டக்குன்னு உடனே கிடைக்கும். இல்ல அப்படின்னா எம்சிஏ, பிடெக் அது மாதிரி இருந்ததுன்னா உடனே கிடைக்குங்க.
ஆ ம். ஆ
அப்படி இல்லைன்னா நம்ம வீட்ல இருந்துட்டு தான் பாக்குற மாதிரி இருக்கும்.
பார்க்குற மாதிரி இருக்கும். சரி, ஓகே.
அவங்களுக்கு அது வேலைக்கு போறதுனால அவங்களுக்கு வில்லிங் தான். போறதுனால போலாம், இருக்கிறதுனால இருந்துக்கலாங்க.
இப்போ சிங்கப்பூர்ல இது அதான் நீங்க வந்து உங்க பொண்ணு சிங்கப்பூர்ல ஏதோ இருந்தா கண்டிப்பா இந்த மணமகனுக்கு கொடுக்கலாம்.
ம்.
நல்லா இவரு 1,10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறா. அப்படி இங்க வந்து பூர்வீகத்திலையும் இந்த தம்பி ஒரே பையன்தான், அதனால கொஞ்சம் இருக்கு. வேற எதிர்பார்ப்பு எதுவும் இல்லை.
எதிர்பார்ப்பு எதுவும் இல்லைங்க.
சரி, கண்டிப்பா இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல இந்த மணமகனுக்கு அமையட்டும். வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு சந்திப்புல கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
தேங்க்ஸ்ங்கம்மா. பரவாயில்ல. லைப்ரரி போகிறதுக்கு.